வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் புறநானூற்றின் ஒரு பாடலை பார்க்க இருக்கிறோம். அந்த பாடல் தமிழர் மெய்யியல் துறையில் ஆய்வு செய்து கொண்டிருக்கிற பலராலும் கவனம் குவிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்பட்ட பாடல் ஆகும். இப்பாடலை எழுதியவர் பற்குடுக்கை நன்கணியார் என்றும் பக்குடுக்கை நன்கணியார் என்றும் குறிக்கப்படுகிறார். பகுதக்காச்சாயனர் என்பவருடைய பெயர்தான் அது என்று சில ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இவர் சமண சமயத்தை சார்ந்தவர் என்றும் புத்த சமயத்தை சார்ந்தவர் என்றும் சிலர் சொல்கிறார்கள். ஆயினும் தமிழர்தம் பழந்தமிழ் மதமாக இருந்த ஆசீவக கோட்பாடுகளை முன்னிறுத்தியவர்களில் இவர் முதன்மையானவர் என்று அறியப்படுகிறார். ஓரில் நெய்தல் கரங்க, ஓரில் ஈர்ந்தன் முழவின் பாணி ததும்ப, புணர்ந்தோர் பூவணி அணிய, பிரிந்தோர் பைதல் உண்கண் பணிவார்பு உரைப்ப என்று நான்கு வெவ்வேறு வீடுகள் இந்த பாடலின் முதல் நான்கு வரிகளிலே காட்சிப்படுத்தப்படுகின்றன. ஒரு வீட்டிலே ஒரு பெரியவர் இறந்திருக்கிறார். அங்கு சாப்பறை ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு நேர் எதிராக வேறொரு வீட்டிலே திருமணத்திற்கான முன்னேற்பாடுகள் நிகழ்கின்றன. அங்கு மகிழ்ச்சியான முழவு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு வீட்டிலே தலைவனும் தலைவியும் தங்களது பூ மாலைகளை மாற்றி மாற்றி சூடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு வீட்டிலே தலைவன் பொருள் தேடி பிரிந்து சென்றிருக்கிறான். தலைவி கண்களிலே கண்ணீரை வைத்து அழுது கொண்டிருக்கிறாள் என்று நான்கு வெவ்வேறு வீடுகள் இந்த பாடலின் முதல் நான்கு வரிகளிலே படம் பிடித்து காட்டப்படுகின்றன பக்குடுக்கை நன்கணியாரால். அதற்கு அடுத்த வரி மிக முக்கியமான வரி, படைத்தோன் மன்ற அப்பண்பிலாளன் என்று சொல்கிறார். எனவே இந்த உலகத்தை படைத்தவன் பண்பில்லாதவன் என்று சொல்கிறார். நிறைவு இரண்டு வரிகளிலே தமிழர்தம் இயல்பு அல்லது ஆசீவக கோட்பாடு பதிவாகி இருக்கிறது. இன்னாது அம்மை உலகம் இனிய காண்க அதன் இயல்பு உணர்ந்தோரே. இந்த உலகம் துன்பங்களால் நிறைந்தது. ஆனாலும் துன்பம் நடந்திருக்கிற அதே வீட்டில் தொடர்ந்து மகிழ்ச்சி வரும் என்பதற்காக நாம் காத்திருக்க வேண்டும். இதுதான் உலக வாழ்க்கையின் இயல்பு என்று தெரிந்தவர்கள் அவ்வாறு வாழ்கிறார்கள் என்று வாழ்க்கையின் மிக உயரிய உண்மையை பற்குடுக்கை நன்கணியார் சொல்லியிருக்கிறார். இன்று நாம் சோகங்களை கடந்து வரலாம். இன்று இழவு நடந்திருக்கிற அதே வீட்டில் சில மாதங்கள் சில ஆண்டுகள் கழித்து திருமணம் நடக்கும். துயரம் நடந்திருக்கிற நமது வாழ்விலும் மகிழ்ச்சி வரும். இது தமிழரின் இயல்பு. இதனை ஏற்றி போற்றுவோமாக. நன்றி, வணக்கம்.